1 2 3 start.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு டைலாக் சொல்லுவே, சொல்லு.
இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா ஒரு லாங் சாரி,
அம்மா கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் சொல்லுமா. 1 2 3 ஸ்டார்ட். எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள்.
கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாம் ஜாலியாக கேக் செஞ்சு சாப்பிடுங்க, பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
அப்படியே பிரியாணி எங்களுக்கு ஒரு 2-3 போர்ஷன் கொடுக்க சொல்லுங்க,
எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க. 2-3 மாதம் வந்து என்ன பண்ணுற?
வச்சு சாப்பிடலாம்.
என்ன பட்டம் போட்டுக்கிட்ட?
தெய்வ பக்தி.
ஐயம்மா, பக்தி முருகன் ஆகிட்டாரா இருக்குது.
ஸோ இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறீங்கன்னா, அம்மாவுக்கு வந்து இன்னைக்கு லீவு, கிறிஸ்மஸ் லீவு.
ரொம்ப சந்தோஷம். ஆமாம்
இந்த மாதிரி கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்களெல்லாம் கவர்மெண்ட் லீவ் அப்போ கையிலே பிடிக்க முடியாது.
ஆமாம், கையிலலாம் பிடிக்க முடியாதுல்ல. அப்போதான் எங்கே இது என்ன என்னன்னு எங்கேயாச்சும் போகிறது வர்றதெல்லாம் நாங்கள் செஞ்சுக்க முடியும்.
ஸோ இன்னைக்கு வந்து கிறிஸ்மஸ் vlog plus வந்து நேற்றுக்கு நைட்டே வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு ட்ரெஸ் எடுக்க போகிறது, டாய்ஸ் வாங்குறது, ஈரோட்டில் ஒரு மினி vlog போயிட்டு வந்துட்டோம், ஷாப்பிங்கே போயிட்டு வந்துட்டோம்.
ஆமாம், எல்லாம் வேலைதான்.
ஸோ அதெல்லாம் இந்த வீடியோவில் வரும், என்னென்ன வாங்கணும் எல்லாமே வரும்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் முழுசா வருங்க.
ப்ளஸ் இன்னைக்கு சமையல், அதுக்கப்புறம் சமையலுக்கு அப்புறம் எங்கெங்கே போகிறோம்னு பிளான் போட்டு வச்சிட்டீல எல்லாமே வந்து இந்த வீடியோ முழுசாக வரும்.
போகிறோம் போட்டு
ஸோ பழைய மாதிரி வீடியோ வந்து நல்லா காமெடியாக போகும்.
ஆமாம்,
மறக்காம இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் என்ன பண்ணணும், அப்படியே அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு லைக் பட்டனே தட்டி விட்டுருங்க.
ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி வைங்க, ஒரு லைக் போடுங்க. ஆமாம்,
காசா பணமா நீ தட்டுறதுல என்ன ஆயிர போகுது, ஒரே ஒரு லைக்கு.
லைக் போட்டோம்னா தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கோம்.
நிறைய பேர்த்துக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரதில்லை கேட்டுக்குது, ஏன் வீடியோ போடலாம் என்கிட்டயே கேட்குறாங்க, நான் டெய்லி போட்டு தான் இருக்கேன்.
ஆமாம், இன்னும் வீடியோ போடல என்னையும் தான் கேட்குறாங்க, ஏன் வீடியோ வர மாட்டேங்கிறேன்? நாங்கள் டெய்லி வாரத்தில் 3 வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறோம், நீங்கள் பாருங்க அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு.
ஸோ ஒன்ஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதா இல்லையான்னு தெரியல, நீங்கள் சர்ச் பண்ணி அம்மா இப்போ சர்ச் பண்ணி பார்த்து சப்ஸ்கிரைப் ஆகலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சர்ப்ரைஸ் பண்ணி வைங்க.
சரி வீடியோக்குள்ள போகலாமா?
போகலாம்.
சரி அப்படியே ஓடி போய் அந்த கேமராவை க்ளோஸ் பண்ணி பார்க்கலாம்.
தழுவி நிற்கும் கனகமணி கொலுசு எம்மா நானாகமா.
மேலே அடிச்சுக்காதம்மா.
சங்கடமா இருக்குது.
சங்கட்ட குஸ்கான்னு சொல்லணும், சங்கட்ட இல்லை, சங்கட்ட குஸ்கான்னு தான் சொல்லுவான்.
சங்கட குஸ்கா. சங்கட குஸ்கா. சங்கட நேற்று போன வருஷம் போன எடுக்கல.
அம்மா சங்குக்கு இன்னைக்கு பிறந்த நாளுமா?
பிறந்தநாளா இந்த நாய்க்கு நேற்று போனுச்சு, போன எடுக்க மாட்டேங்கிறாங்களே.
ஆமா.
போனது ஒரு நாள் போன எடுக்க மாட்டேங்கிட்டா, எடுக்கல. அப்புறம் அவன் ஜவுளிக்கு எடுக்கும்போது எனக்கு ஏதோ ஒரு வேலை இருக்கும்போது நான் எடுக்க விட்டேன். சரி, அவங்களுக்கு மிஸ் பண்ணலாமா?
ஃபோன் பண்ணு.
ஏ தங்கம், ஏ தங்கம், வாழ்த்துக்கள் சாமி, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பாத்தியா, அத்தையும் மறந்துட்டேன். நேற்று போன அடிச்சேன், போனே எடுக்க மாட்டேங்கிற நீயே.
இப்போ கொஞ்சம் மசாலா வறுத்து நான் செய்கிறேங்கண்ணே.
என்ன செய்யறேன்னு சொல்லவே இல்லையே நீ.
நான் கருவாடு குழம்பு தான் வைக்க போகிறேங்கண்ணே, வேறு ஒன்றும் செய்யலை. என்ன செய்யறேன்னே தெரியல.
ம்.
பார்த்த கருவாடு குழம்பு வச்சு 2 மாதமே இருக்கும். சரி, இன்றைக்கி வீட்டில் இருக்கிற நல்லா சுருக்குன்னு கருவாடு குழம்பு வச்சுட்டீங்களா வாய்க்கிறது டேஸ்ட்டானு. இப்போ தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி நான் செய்கிறேன் இன்றைக்கி.
என்ன இதை பழகிட்டியா?
பழகிட்டுங்கண்ணே. வேறு எவ்வளோ தீர்ந்துச்சு பாரு, ஒரு கா பாட்டில் தீர்த்துட்டேன்.
ம். எங்க சரிம்மா, சிம்பிளாக கருவாட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு டக்கு டக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
கண்ணு சரி, மிளகா வறுத்து தாங்க நான் செய்ய போகிறேன்.
ம்.
மல்லி ஒரு 3 ஸ்பூனு, பட்டை கிராம்பு ஒரு ஸ்பூனு, சீரக மிளகா ஒரு ஸ்பூனு, காரத்துக்கு ஏற்ற வரமிளகா. நான் ஒரு குட்டி குட்டி மிளகா தான் ஒரு 10 மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, இது அரிசி ஒரு ஸ்பூன் போட்டு வறுத்துக்குவோம். இவ்வளோ தான் ஈஸியாக டக்கு டக்குன்னு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். போடுவோம். இப்போ இதில் போட்டுக்கோங்க. மசாலா வறுத்து செஞ்சோம்னா நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா வறுத்து செஞ்சோம்னா அதான் ஃப்ரெஷ்ஷான மசாலா நீங்கள் மறுபடியும் போடல, ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி தான் குழம்பு வைக்கணும். கடலப்பருப்பு எல்லாம் நல்லா வறுத்துருச்சு. கொஞ்சம் எடுத்து வச்ச மிளகா கொத்தமல்லி எல்லாம் ஒட்டிக்கோ போட்டுக்கணும். சரி, ஃபேனுக்கு அதில் ஆற வச்சு இதை அரைச்சிக்கோ. இப்படி ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் அரைச்சி வச்சு குழம்பு வச்சு பாருங்கள், பயங்கர டேஸ்ட் கிடைக்கும். மிளகாத்தூளோட இப்படி ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் நெத்திலி கருவாடு போட்டுக்கிறாங்கண்ணே, இது நல்லாயிருக்கும்.
நெத்திலி கருவாடாமா? டைம் ஒரு வீடியோவில் காமிச்சிருப்போம் அந்த தூத்துக்குடி கருவாடு. எப்படி கருவாடுலாம் நல்லா இருக்கான்னு கேட்டிருந்தாங்கம்மா.
கருவாடு சூப்பராக இருக்குங்க பாரு. வாங்கி 2-3 மாதம் இருக்கும் பாரு, நல்லா இருக்குது.
ம். மண் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
எதுவுமே இல்லை, சுத்தமாக பளிச்சு நல்லா இருக்குது.
ம்.
கெட்டும் போல வாங்கினாங்க, அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன், அப்படியே நல்லா இருக்குது. இது இருக்குங்கண்ணே, 5 மாதம் இருக்காது.
எச்சாவே இருக்கும் அதான்.
இருக்கும் நம்ம வாங்கி.
ஸோ நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ இதுதான் அவங்களுடைய வெப்சைட்டு www.karuvattukadai.com. நீங்கள் வேணும்னா போய் அதில் வாங்கிக்கலாம்.
உப்பு கண்ட கருவாடு.
பார்க்கவே செமையாக இருக்கே.
சங்குதே இது கொண்டு வந்து நான் வறுத்து திங்கிறேன் வறுத்துங்கிறேங்கிறான். சரி, சங்கு கொண்டு கொடுத்துருவோம்.
ம். இந்த நல்லா அழகாக இருக்குது.
ஆம்பளே திங்கிறதுக்கு.
ம்.
ஆமாம், ஒரு நாளைக்கு இது வந்து பிரிட்ஜு திறந்து பார்த்தனால நம்ம பேசியே பழகம் இருப்பான். எல்லாம் வச்சு நீயே தின்னு எனக்கு தர்றாரு அப்படிப்பான். இங்கே பாருங்க.
இது என்னது? இது உப்பு கண்டம் தான்.
கிளை பெருசாக 3 துண்டு இருக்குது.
ம்.
சரி, பொண்ணு சங்கு பொண்ணு ககா கொண்டு கொடுத்துடலாம்.
எங்களுக்கு விளம்பரத்துக்கு வந்துச்சு. தூத்துக்குடி கருவாட்டு கடை அப்படிங்கிற ஒரு வெப்சைட்ல இருந்து ப்ரொமோஷனுக்காக நம்ம கொடுத்துருந்தாங்க. பர்சனலாக நாங்கள் சொல்கிறோம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க.
இறால் குஞ்சு கருவாடு, இறால் வறுக்கிறது இது வறுக்கலாங்கண்ணே.
சென்னாங்குண்ணி.
இது
ம். ஆமாம்.
சூப்பராக இருக்கு.
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களையும் நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணி அவங்கள வளர்த்தி விடுறது நம்ம அவங்களுக்கும் நல்லது. அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி விளம்பரம் போடுறோம். தப்பாக எடுத்துக்காதீங்க.
இந்த கருவாடை எப்படி குழம்பு வைக்கணும்னு சொல்லுங்க, நான் தெரிஞ்சு வைக்கிறேன். இதெல்லாம் வச்சதே இல்லை, வாங்கி வச்சுட்டு அப்படியே இருக்குது. எனக்கு ஆசையாக இருக்குது, எப்படி செய்யணும்னு தெரிய மாட்டேங்குது. எப்படி தெரிஞ்சு சொல்லுங்க, நானும் இந்த குழம்புல வச்சு தின்னு பார்க்க டேஸ்ட்டு. எனக்கு அரைச்சி கொடுக்கணும் மறுபடியும்.
ஆமாம். எப்படி குறை குறைன்னு அரைக்கணுமா, நைஸாக அரைக்கணுமா?
இல்லை, நைஸாக இருக்கணும். தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு அப்புறம் அது கூட தேங்காய் கொஞ்சம் போட்டு அரைக்கணும்.
நைஸாக அரைக்கணுமா?
ஃபஸ்ட்டு வந்து இந்த மசாலா வந்து இப்படி வந்து பவுடர் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். கரெக்டாமா?
கரெக்டுங்கண்ணா. ஓகே, இப்போ தண்ணியில் சீக்கிரம் வந்துடும். இதே உடனே தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா கொத்தமல்லியில் ஊறி போயிடும், மையாது. அதனால நம்ம பொடி பண்ணிட்டு நம்ம அரைச்சோம்னு வச்சுக்க, தண்ணி ஊற்றினா சீக்கிரம் வந்துடும். இந்த மாதிரி தான் செய்யுங்க. நைஸாக மஞ்சிச்சு. இப்போ இந்த தேங்காய் போட்டுக்கலாம்.
இது அரை மூடி தேங்காய்மா?
இல்லை கண்ணு, காமுடி சின்ன சின்ன தேங்காய் தான், சின்ன முடியல அரை முடி.
ஓகே,
இந்த சைஸே தேங்காய், இந்த கப்பு சைஸே தேங்காய் அரை முடி போட்டுக்கிறேன். எனக்கு கடலையெல்லாம் எதுவுமே போடல, வெறும் தேங்காய் மட்டும் போட்டு வச்சுக்கிறேன். எல்லாம் அரைச்சி முடிச்சுட்டேன். இந்த கத்திரிக்காய் வந்து அறுத்து வச்சுக்கிறேன். டைமு மணி இப்பயே 10 ஆயிடுச்சு. லீவுனா தான் நான் எப்பயுமே சாப்பிட முடியுதுன்னு எனக்கே தெரியும். 10 ஆயிடுச்சு. அதெல்லாம் அவசர அவசரமாக நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். இப்போ எண்ணெய் கல்லெண்ணெய் தான் நான் ஊற்றிக்கிறேன். மிளகு வறுக்க தேங்காய் எண்ணெய், குழம்பு தாளிக்க கல்லெண்ணெய். நான் இப்படி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி செய்கிறேன். கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் தனியில் கட் பண்ணி வச்சுட்டேன். தக்காளி வந்து 2 பெரிய தக்காளி வந்து 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை தழை. ஓகே, இதில் வந்து மசாலா வந்து என்னென்ன அரைச்சுன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். எல்லாமே அரைச்சி வச்சுட்டேன். அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன். புளி வந்து ஒரு 100 கிராம் புளி வந்து ஊற வச்சுருக்கிறேன். சுடுதலை ஒரு 100 கிராம் புளி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ குழம்பு தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் போட்டு இப்போ நல்லா கலரி விட்டுட்டு இருக்கிறேன். இதில் உப்பு மஞ்சத்தூளும் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூனு உப்பு, ஒரு ஸ்பூனு. நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நான் அரைச்சி வச்ச மசாலா இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா ஓரளவுக்கு தண்ணியாட்டம் இருந்தால் தான் நம்ம கொத்தமல்லி போடுறதுக்கு நல்லா கெட்டியாகி போயிடும். அதெல்லாம் கொஞ்சம் நம்ம தண்ணியாட்டம் வச்சு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது, போதும். இதை மூடி வச்சுட்டு இந்த கருவாடு கழுவி இதில் போடுறேன். நல்லா வெந்ததுன்னா புளி கரைச்சிட்டுனா கருவாடு குழம்பு ரெடி.
சிம்பிள் தான்.
சிம்பிள் தாங்கண்ணே, சூப்பர் டேஸ்ட் அருமையாக இருக்கும். நான் கருவாடு கழுவி போடுங்க. நல்லா கழுவிட்டுங்கண்ணே. இப்போ இது போட்டுக்கிறேன். இப்போ பளிச்சுன்னு இருக்குல்ல, மண்ணே இல்லை, சுத்தமாக இருக்குது கருவாடு வைக்கிறது.
ம் ம்
இதை சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்பயே போட்டோம்னா கருவாடு வேகும், அதுக்கோசரம் தான்.
தானம்மா?
அவ்வளோதாங்கண்ணே. வெந்தவாட்டி புளி ஊற்றணும்.
இது வந்ததுக்கப்புறம் தான் ஊற்றணுமா?
ஆமாம், கருவாடு வேகணும். புளி ஊற்றினா கருவாடு வேகாது, அதுக்கோசரம் கருவாடுல வெந்தவாட்டி புளி ஊற்றுனா குழம்பு ரெடி ஆயிரும்.
எவ்வளோ நேரம் இது வேகணும்?
ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதுங்கண்ணே.
சரிம்மா, ஓகே.
வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா கருவாடுல சுடத்துல தான் கழுவி இருக்கிறேன், அதெல்லாம் சீக்கிரம் வெந்துடும். ஏய் வாசம் பார்க்குறேன், வாசம் கும்முன்னு அடிக்குது, நல்லா இருக்குது.
கருவாடு வந்துருச்சாம்மா? ம், வாசனை செமையாக இருக்கு.
ஏன்னா கருவாடு வேறு நிறையா போட்டேன், 100 கிராம் கருவாடு மேலே போட்டேன். வெந்துருச்சு கண்ணு, நல்லா வெந்து பொழந்தே இருக்குது.
ம்
கத்திரிக்காய் வெந்துருச்சு. இப்போ புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா குழம்பு ரெடி, அவ்வளோதான்.
இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு கிறிஸ்துமஸ் முன்னிட்டு கறி எடுத்தாலும் இருந்தேன். சரி ஞாயிற்றுக்கிழமை தான் கறி எல்லாமே சாப்பிட்டோமே, சரி சும்மா அலையத்தமான கருவாடு குழம்பு தான் வாங்க, நம்ம இன்னைக்கு கருவாடு குழம்பெல்லாம் சேர்த்து சாப்பிடலாம். இன்னைக்கு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதுங்க.
வைக்கணும்.
ஏன்னா காயெல்லாம் வந்துருச்சு இல்லை, இந்த புளி வாசம் மட்டும் கொஞ்சம் அடங்குறதுக்கோசரம்.
சரி,
A few moments later.
சரி ஜாதி மல்லி சொல்லிக்கன்னு அப்படியே கவர் கட்டி விட்டுனா இது வரையிலும் எனக்கு அடிச்சு நீங்கள் கட்டி விட்டேன், இங்கே வந்துருச்சு. நம்ம அந்த ஆணி கட்டிட்டு அப்படி மேலே ஏறும். எப்படி நீ ஏற்றி விடுறது? மேலே மேலே ஏற்றி விடணும்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கருவாட்டு குழம்பு கத்திரிக்காய்
ம்
நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டில் எப்போவுமே புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை வாரம் வாரம் ஒரு நாளைக்கு வச்சுருவாங்க. அருமையாக இருக்குது.
ம்
The next day.
எடுத்தியா?
இல்லை இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்லா எதிர்பார்க்குறேன்.
ம்.
இன்னும் வேற இன்னும் கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக பார்க்கலான்னு.
ஸோ ரெண்டாவது கடைக்கு ஷாப்பிங் பண்ண கிளம்பியாச்சு. போமா வரேன். ஸோ இந்த கார் தான் வாங்கலாம்னு பார்த்தோம், 450 ரூபா. ஆனால் பாப்பா அதை வச்சு விளையாட மாட்டா. ஸோ அதனால் அப்புறமா வாங்கிக்கலாம்னு விட்டாச்சு. இந்த கிளி பாருங்க, சூப்பராக அழகாக இருக்குது. பக்கத்து கடையில் ஒன்று 140, இங்கே எவ்வளோன்னு தெரில. என்னம்மா வாங்குறியா? என்ன வாங்குற? என்ன வாங்கலாம்?
இங்கே வேறு காற்று வருது.
ம் ம் இது வாங்குறியா? வாங்குறியா?
ஆமாமா
வாங்குறதுனா வாங்கு, எல்லா பழமும் இருக்குது உள்ள.
ஆமா, இது வந்து சொல்லி தர்றது.
ம்
பாப்பா சொல்லி தர அளவுக்கு இல்ல, சும்மா கண்ணில் பார்க்கலாம். ஆனா இன்னும் இங்க பாரு, இந்த மாதிரி வாங்கிக்கலாம். காய்கறி, இது பழ வகை. ரெண்டு கிளி கிளிப்பா வாங்கிட்டோம். இது இந்த இப்படி கலரா வாங்கினா இப்படி நம்ம வாட்டினோம்னா குழந்தைங்க நல்லா உத்து இப்படி பார்ப்பாங்க. அதுதான் இப்படி கலரா பார்த்து வாங்குறதுனால. ரெண்டும் ஒரே கலர் இருக்குதுன்னு ஒரு கலர் மாத்திக்கலாமா?
ம்
இப்போ 3 பொம்மை வாங்கியிருக்கிறோம். இப்போ 200 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். பார்ப்போம் இன்னும் வேற.
அங்கே பொம்மை வாங்கிட்டு இருந்தோம். ஒரு அண்ணன் வந்து இங்கே பாருங்க, இந்த மஜித்துக்கு பக்கத்தாலே ஒரு கடை இருக்கும், அங்கே போங்க விலை கம்மியாக இருக்கும்னாங்க. ஸோ இங்கேயும் வந்து பார்க்கலான்னு வந்துட்டோம்.
எவ்வளோங்க? 60 ரூபாய்ங்களா? முசு முசுன்னு இருக்குது. ஒன்று வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம், கையை அப்படியே ஓட விட்டா அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்குங்களே.
இல்லை பெருசாக பார்க்கலாமே. இந்த மாதிரி சாவி கொடுத்தது. அதான் இது எவ்வளோ வருங்க? 150. அப்படி பெருசாக பார்க்கலாமா?
ம்
இதே ரொம்ப சின்னதாக இருக்குது.
இப்போ பாருப்பா, வந்து எவ்வளோ சொன்னாங்க மாதிரி? 150ஆ?
ஆமாம், 120 நம்ம சொன்னாங்க.
120ன்னு நினைக்கிறேன்.
இது சாவி கொடுத்தா அப்படி மேலே கர கரகரன்னு சுற்றும்.
ம் ம் சரி வா, பில் போடலாம் வா.
போகலாமா? பெருசாக எல்லாம் ஒரே அளவு தான்.
ம்
இது கப்பல்.
பாகுபலி கப்பல்.
இதா பாகுபலி இதா?
தெரில, சும்மா கப்பல் தான் அது. அம்மா இதெல்லாம் கொஞ்ச நாள் ஆகட்டுமா, இதெல்லாம் வச்சு விளையாட போகிறதும் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சொன்ன மாதிரி எதுக்கு வாயில அப்பா பேசுவாங்க, எதுக்கு இதெல்லாம் வந்து இதுவே நல்லா இருக்குது.
தலை வேற கலர் இருக்குமா? நல்லா இல்லைம்மா.
அதான் அது அப்படி கொடுத்துருக்காங்க டிசைன் தான். சரி சரி.
ஸோ இத்தனை பொம்மை சேர்த்து வெறும் 300 ரூபா தான். பரவாயில்ல, ஹோல்சேலுங்கிறதுனால விலை கம்மியாக இருக்குது. பொம்மையெல்லாம் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம் பாப்பாக்கு.
பாப்பாவுக்கு 2 மாதம் ஆகுது. எதுவுமே பாட்டி வாங்கி கொடுக்கல, பாட்டி சுத்தப்படுவோம். அதனால இப்போ நாங்கள் தனியாக பட்ஜெட் வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு பொம்மை இதெல்லாம் வாங்கி ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு இருக்கிறோம். ட்ரெஸ் எடுக்கிறேன். அழகாக பாப்பாவுக்கு மாதிரி குட்டியாக அழகாக இருக்கு, பார்க்க சூப்பராக இருக்குது.
உள்ளே போய் பார்க்கலாம்.
உள்ளே போய் பார்க்கலாம். என்ன கலரு நிறைய பார்க்கலாம், நல்லா டிசைனாக பார்க்கலாம்.
கரெக்டாக நம்ம யூஸ்வலாக சன்டெக்ஸ்ட் வரும் பார்த்தீங்களா, அங்கேயே இருக்குது கடை.
பக்கத்து கடையே.
ஸோ வந்தோம். ப்ளஸ் ஒரு கேலண்டரோட கொடுத்துட்டாங்க.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
சரி போலாமா?
போலாங்கண்ணே.
அங்கே பாருங்க, நாளைக்கு கிறிஸ்மஸ்ன்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக லைட்லாம் போட்டு வச்சிருக்காங்க. செம்மையாக இருக்குது.
பாப்பாவுக்கு பட்ஜெட் பண்ணிட்டு வச்சு குட்டிமாவுக்கு தான் ஃபஸ்ட்டு இப்போ நான் தான் இப்போ தான் பாப்பாவுக்கு துணின்னு எடுத்திருக்கேன். அதான் எனக்கு பிடிச்ச மாதிரி சிங்கிச்சாங் கலரு நான் எப்படி போட்டேன் அதே மாதிரி எங்கள் பாப்பாவுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டேன். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலர்லாம். எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. பாருங்களேன், எனக்கு பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள், எனக்கு அப்போ தான் தெரியும். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். இந்த கலர் வந்து பனியன் கிளாத்து தான். ஸோ இப்போ வந்து பிஞ்சு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருந்தா குழந்தைங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நம்ம மொட மொடன்னு இந்த கொசு வள துணி மாதிரி இப்போ போடக்கூடாது. அதெல்லாம் ஒரு வயசுக்கு மேலே போட்டோம்னா தான் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் எட்டி வைக்கும்போது அழகாக இருக்கும். அதான் வந்து இப்போ நான் பனியன் கிளாத்து தான் கலர் கலராக தூக்கிட்டு வந்தேன். எங்கள் பாப்பாவுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். எப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. பாருங்களேன் கலரு எல்லாம் சிங்குச்சான் சிங்குச்சான். புவனேஷ் கேட்டேன், அம்மா உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துருவாம்மா. நான் எனக்கு பிடிச்சது எங்கள் பாப்பாவுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துருக்கிறேன். இப்போ இன்னும் நிறைய எடுப்பேன். அதான் பெரிய பொண்ணு ஆவ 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 ஸ்டெப்பு ஸ்டெப்பாக எடுத்துக்கலாம். இப்போ இப்படி தான் போடணும் இந்த மாதிரி எடுத்துக்கேன். பொம்மை பாருங்களேன், வாங்கியிருக்கிறேன். இதை எடுத்துட்டு பொம்மை காட்டுறேன் நான்.
ஸோ இதை வந்து செக் பண்ணாமலே வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நல்லா ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுவோம். அந்த இது அப்படி சுற்று இது சாவி கொடுப்பேன்.
மாட்டுறது இல்லையா இருக்குன்னு
கீழேயே வச்சு படுத்துக்கணும்.
சுற்றி தான் பார்ப்பாங்க. இப்படி கலரை
அது உட்காந்து பார்க்கும்போது அது நல்லாயிருக்கும்.
உக்காந்து வரேன். இல்லைப்பா, இப்படி சைடு இப்படி வந்துருச்சு இருக்கும்போது கூட வச்சோம்னா இப்படி பாப்பா.
அதுதான் திரும்பி இப்போ திரும்பணும். திரும்பி படுக்கக்கூடாது.
திரும்பும் போது
திரும்பி படுத்தாக்கா அப்படியே
இருக்கட்டும். எனக்கு பிடிச்சதான் நான் வாங்கி வைப்பேன். பச்சை கிளி பச்சை கிளி பாடும் பறந்த பண்ணு ஒரு பாட்டே இருக்குது. அது எங்க பாப்பாவுக்கு பச்சை கிளி.
ஒரு சில நேரம் அப்படி நடக்கும் போகும்னு நினைக்கிறேன்.
ஐ ஆஹா பச்சைக்கிளி பச்சைக்கிளி. எப்படி
வாயில் இருக்கக்கூடாது,
குழந்தைங்களுக்குலாம் இப்படி கலர் கலராக வாங்கி கொடுத்தா கலரெல்லாம் வேடிக்கை பாப்பா. அதனால கலருக்கு கண்ணுக்கு ஏற்ற மாதிரி நான் கலர் கலராக வாங்கியிருக்கிறேன். எல்லாமே பஞ்சு முட்டா கலர் மாதிரி தான் குழந்தைங்களுக்கு. இதெல்லாம் கிளுகிழுப்பு. இது இப்படி ஒரு சத்தம் வரும். இது வந்து பாப்பா கொஞ்சம் ஓரளவு கையில் பிடிக்கிற அளவுக்கு வந்தாலும் இதை இப்படி இப்படி பிடிச்சிக்குவா. சும்மா இப்படி இப்படின்னா சத்தம் கேட்கும். இது இப்படி கிளுகிழுப்பு. யானை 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 அழகுரானே அழகர் சக்கரம் ஏறும் யானை கட்டுக்கருமை முறிக்கும் யானை. அதனால கட்டுக்கருமை யானை வாங்கியிருக்கிறேன். இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு வாங்கியிருக்கிறோம். பாப்பா இன்னும் கொஞ்சம் பெருசாக இன்னும் நிறைய கொஞ்சம் பெரிய பெரிய பொம்மை வாங்கிக்கலாம். குட்டி குழந்தைக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் வாங்கியிருக்கிறேன். இன்னும் நிறைய என்னென்னமோ பேர்லாம் இருந்தது. இன்னும் பொம்மை இந்த பஞ்சில் இருக்கிறதெல்லாம் பெருசு பெருசாக இருந்தது. இப்போ அந்த குழந்தைகள் எதுவும் தெரியாது. ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆனால் அந்த மாதிரிலாம் வேணால் கையில் பிடிச்சிக்குவா. அப்போ வாங்கிக்கலாம். கம்முன்னு பார்த்துட்டு வந்திருக்கிறேன். நிறைய பார்த்துட்டு வந்திருக்கிறேன். நிறைய வாங்கணும். சரி பாருங்க, சிறப்பாக கொண்டாடிடுச்சு. நல்லா குளிச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். இன்றைக்கி வந்து ஹாஸ்டலில் சரியான கூட்டம். அதாவது டாக்டர் இன்றைக்கி பார்க்க மாட்டேங்கிட்டாங்க. அது சரின்ட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே வந்து ஜாலியாக படுத்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு அப்படியே ஒரு குட்டி தூக்கம் போட்டு இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம அம்மா கைக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க. Tata bye, see you.
Continue பண்ணிக்கோ தூக்கத்தை.
சரி, இந்த ஃபேன் எழுப்பி விட்டுட்டேன்.
அம்மா தூங்கிட்டு இருக்கும் போது எந்திரிச்சு வீடியோ எடுத்ததுனால இதாயிடுச்சு.